மாக்கினாம்பட்டி பகுதியில் டிப்பர் லாரிகளை மறித்து பொதுமக்கள் சாலை மறியல். பொள்ளாச்சியை அடுத்துள்ள மாக்கினாம்பட்டி ஊராட்சி பகுதிக்குட்பட்ட பகுதியில் கே எல் எஸ் நகர் உள்ளது. இப்பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாக்கினாம்பட்டிக்கு அருகே உள்ள சந்திராபுரம் பகுதியில் இயங்கி வரும் கல் குவாரியில் இருந்து எடுக்கப்படும் கனிம வளங்கள் டிப்பர் லாரிகளில் ஏற்றப்பட்டு கே எல் எஸ் நகர் வழியாக லாரிகளை அதிக வேகமாக இயக்கப்பட்டு வருவதாகவும், நாள் ஒன்றுக்கு சுமார் நூறு முதல் இருநூறு லாரிகள் வரை இயக்கப்படுவதால் இப்பகுதியில் போடப்பட்டுள்ள தார் சாலைகள் அனைத்தும் சேதமடைந்து காணப்படுவதோடு லாரிகளில் இருந்து பெரிய பெரிய கற்கள் சாலையில் விழுந்து விபத்துக்கள் ஏற்படுவதாகவும், லாரிகளை அதிக வேகமாக இயக்குவதால் மண் தூசிகள் வீடுகள் முழுவதும் பரவுவதால் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு அதிக அளவில் மூச்சு திணறல்கள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் இன்று அப்பகுதியில் வந்த டிப்பர் லாரிகளை வழிமறித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வருவாய்த்துறையினர் மற்றும் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய போலீசார் அப்பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இன்று முதல் செவ்வாய்க்கிழமை வரை டிப்பர் லாரிகள் இப்பகுதியில் இயக்கப்பட மாட்டாது என உறுதியளித்ததை அடுத்து மறியலில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து சென்றனர். மேலும் அப்பகுதி மக்கள் கூறுகையில், மீண்டும் செவ்வாய்க்கிழமைக்கு மேல் டிப்பர் லாரிகள் இப்பகுதியில் இயங்கினால் பொள்ளாச்சி உடுமலை நெடுஞ்சாலை பகுதியில் மறியல் போராட்டம் செய்யப்படும் என தெரிவித்துள்ளனர்.